அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எஸ்ஆர்சி காலேஜில் எங்கள் அக்காவை சேர்க்கலான்னு போனாங்க அங்கே வந்து எங்கள் அக்கா நான் அந்த காலேஜில் சேரவே மாட்டேன்பா சாமி அப்படின்னுச்சு ஏன்னா அங்கே பாவட தவணியா நான் பாவட தவணிலாம் போட மாட்டேன் வித விதமா சுடிதார் தான் போடுவேன்னுச்சு இதெல்லாம் உருப்பிட போகுது அம்மா துண்டு சுண்டு போட்டுச்சார் ரெண்டு குண்டு அந்த ஸ்கூல்ல சுடிதார் மாதிரியே ரெண்டு வருஷம் ஆச்சு அது தெரியாம அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கேன் அண்ணா லேடிஸ் காலேஜ் வாசல்ல நிக்கிற உங்களுக்கு தானே நான் இது தெரியும் எனக்கு எங்க நான் ஐயா இல்ல எங்க சகோதரிகள் அங்கதான் படிக்கிறாங்க அந்த பக்கம் அப்படி பாக்குறப்ப கண்டுபிடிச்சதுதான் கையில பையி கண்ணில மகி முகத்துல சஜி இப்படிதானே சார் இருக்காங்க முக்கியமானதை விட்டுருச்சு வாயில பொய்யி அதான் முக்காசி பொண்ணுகள்ட்ட இருக்கு ஆம்பளைங்க குடிக்கிற காலம் போய் இன்னைக்கு பொம்பளைங்க குடிக்கிற காலம் வந்துருச்சு ஒரு ஆம்பளை குடிச்சா ஒரு பொம்பளை அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துவா ஆனா ஒரு பொம்பளையே குடிச்சா என்ன சார் பண்றது சும்மா தம் அடிக்கிறது தண்ணி அடிக்கிறது மட்டும்தான் சின்ன பொண்ணா இல்லையா அந்த பொண்ணுக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்க தம் தண்ணி மட்டுமா அடிக்கிறாங்க கூட்டுக்காரனையும் சேர்த்துல இழுத்து போட்டு அடிக்கிறாங்க கொடுமையா இருக்கியா முந்தா நாள் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன் ஒருத்தன் ஒரு பொம்மை ஒரு வந்து கண்ணத்துல ஒரே ஒரு அரை அரைஞ்சா வேகமா ஆட்டோ கார் ஓடி வந்து எதுக்கு அந்த பொம்பளை தெரியாது அரைஞ்சாருமா பஸ் வந்து எதுக்கே அரைஞ்சா உனக்கு தெரியாது சும்மாரு ஊரே ஒண்ணு கூடிருச்சு இருச்சு எல்லாரும் சேர்ந்து எதுக்கு இப்ப அந்த பொம்பளை அரைஞ்சேன்னு கேட்டோன்னு அவன் சொல்றான் ஐயா ஒரு அரை அரைஞ்சதுக்கு ஊரே சப்போர்ட் கொரியலே நாலு நாளா ரூம் போட்டு அடிச்சாலே என்ன எவனாவது கேட்டியலாங்களா கொடுமைனு செத்திக்கிட்டு இருக்கான் மேலை நாட்டு மக்கள் நம்ம நாட்டு கலாச்சாரத்தையும் பண்பாடையும் மதிக்கிறாங்க ஆனா நம்ம நாட்டு மக்கள் நாகரிகம்ங்கிற பேர்ல அவங்க நாட்டு கலாச்சாரத்தையும் பண்பாடையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க சார் அதனால நாகரிக மோகத்துல பண்பாட்டை இழக்கும் பெண்கள் தான் ரொம்பவே பரிதாம சொல்லிக்கிறேன் கிளாஸ்ல சைன் தீட்டா காஸ் தீட்டா டேன் தீட்டா இஸ் ஈக்வல் நீ ஒரு நிமிஷம் நிறுத்துன்னா

அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு திடீர்னு எங்கள் ஸ்கூலுக்கு டிஓ விசிட் வந்துட்டார் பாவம் அந்த டீச்சரு பார்க்கவே இல்லை உடனே அந்த பசங்க ஆஹா இதாண்டா சரியான சமயம் இவர் இன்னைக்கு மாட்டி விடுண்டா எப்படியும் ஒரு ஆப்பு வைக்க நினைச்சாங்க சார் உங்க சட்டையில நட்டுவாக்கலி சார் அப்படின்னா இந்த சாரு பாவம் பரிதாபம் உடனே சொல்லுங்கடா சொல்லுங்கடா சொல்லுங்கடாரு அந்த பாவம் மனுஷன் கட்டி போட்டு சொல்லுங்கடா இனிமேல் உங்கள அடிக்க மாட்டேன்டா சொல்லுங்கடா நட்டுவாக்கி நொட்டுன்னு ஓட்டுற போது நட்டுவாக்கி பனியனுக்குள்ளாரு பாவம் மனுஷன் பணியனையும் கழட்டி போட்டுட்டு மறுபடியும் சொல்லுங்கடாருந்தாரு யோ என்னயா கிளாஸ் எடுக்காம பசங்க முன்னாடி பிரேக் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்பதா சாருக்கு புரிஞ்சிச்சு இந்த பையிலங்களை மாட்டி விடுறதுக்கு தயார் புடி பிளான் பண்ணிருக்காங்கன்னு உடனே சார் சொன்னாரு நான் டான்ஸ் ஆடல சார் இதுதான் முதுகு தண்டுவடம் இதுதான் இதயம் இதுதான் வயிறு இதுதான் கையின்னு உடல் உறுப்புகளை பத்தி பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன் சார்னு சொன்னாராம் ஏதோ அதுக்கு பேரு தான் டைமிங்னு பேரு ஏதோ அந்த வாத்தியார் நீங்க சொன்ன மாதிரி சமயோசி புத்தியால தப்பிச்சார் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார் ஏதாவது ஒரு பாடத்தை பசங்களுக்கு புரியலன்னா ஒரு பாட்டாவோ ஒரு ஜோக்காவோ சொல்லி நடத்துறது என்னோட பழக்கம் நான் அப்படிதான் சொல்லி கொடுத்தேன் I'm a little teapot, short and stout. எங்க சொல்லுங்கடானே ஒரு வய வாயை திறக்கல சரி ஒன்னும் புரியல போல இருக்கு நம்ம வேற விதமா சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்தேன்

ஏம்மா ஓரல்லாம் சொல்லிக் கொடுத்தீங்களான்னு கேட்டாரு நான் ஓரளவுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் சார்னு சொன்னேன் எங்க கேட்கலாமான்னு கேட்டாரு எனக்கு ஒரு அல்பாசை ஆஹா அந்த ரைம்ஸை தான் அவளை அற்புதமா சொல்லி கொடுத்தமே பயல்கிட்ட கேட்டால் சும்மா டான் டான் அடிப்பாங்கன்னு ஆசைப்பட்டேன் ஒரு பையனை எழுப்பி கேட்டாரு அவனுக்கு என் மேல என்ன கோவம்னு தெரியல நான் சொல்லி கொடுத்த ரைம்ஸ் லைன் எல்லாம் மறந்து போட்டு டிஒசாட்டி சங்கு சக்காக்கு

எல்லும் சிட்டி செல்லு சிட்டி செல்லு சிட்டி சார் தினமும் வந்து அதுவா நின்று தனியா புலம்புது இப்படியாப்பட்ட மாணவர்கள்ட்டையும் நாங்கள் தினமும் ஆலேந்து நவ் வரைக்கும் அடி வயத்திலேருந்து எங்கள் மூச்சை இழுத்து பிடிச்சி எங்களுடைய ஆயுள் காலத்தையும் குறைச்சிட்டு வாழ்ந்துட்டு சார் நாங்கள் தான் பரிதாபத்துக்குரியவங்க எல்லாரும் சொல்றீங்க ஆசிரிய பணி அற பணி அதை உ அர்ப்பணினி எங்களை பணி பணின்னு பணிந்து தானே சார் போ சொல்லியிருக்கீங்க எங்களை வாழ்க வளமுடன் எங்களை வாழ்த்தி விடுங்க சார் நாங்கள் பரிதாபத்துக்குரியவங்களா இருக்க மாட்டோம் இந்த நாட்டில் பட்டோலி வீசுவோம் சார் பட்டோலி வீசுவோம் அரட்டை அரங்கம் வித்தியாசமான ப தலைப்புகளை பார்த்து வேடிக்கையான பல பேச்சாளர்களை பார்த்திருக்கிறது இங்கு பேச வந்திருக்கும் தான் ஒன்றும் வேடிக்கையானவளும் அல்ல புதிதானவளும் அல்ல ஐயா தயவு செய்து தீர்ப்பை எழுதுவதற்கு முன் ஆசிரியராக நான் பாதிக்கப்பட்டவன் என்ற முறையில் எனது சோகக் கதையை கேளுங்கள் ஐயா கேளுங்கள் சொல்லட்டும் சொல்லட்டும் தொடர்ந்து சொல்லுங்கள் சொல் என்ன பெண்ணே என்ன என்னவுறையற்ற வந்தீர்கள் என்பதை தீர்ப்புக்கவுன்னார் நான் சர்வது இருக்கட்டும் தீர்ப்பு உங்கள் குரலால் இந்த மக்களுக்கு ஏற்படட்டும் தீர்ப்பு இருப்புன்னு கடகட கட சொல்லணும் சொல்லணும் சொல்லுவது பெற்ற தாயின் மடியில் பிறந்தேன் வளர்ந்தேன் திருச்சி மாநகரிலே துரு துரு என்று முழித்துக் கொண்டிருந்த வேளையில் தொடக்க கல்வி என்னை தொற்றிக்கொண்டது படித்தேன் படித்தேன் படித்துக்கொண்டே இருந்தேன் கல்லூரி வாழ்க்கை என்னை கவ்விக் கொண்டது கல்லூரி படிப்பை முடித்த பிறகு வீட்டில் என்னை வேலைக்கு போ என்றார்கள் சென்றேன் சென்றேன் ஆசிரிய பணிக்கு ஆசையோடு சென்றேன் போனவுடன் மாணவர்கள் கேட்டார்கள் உனக்கு ஏன் இந்த கஷ்டம் வேறு வேலை கிடைக்கவில்லையா கலாய்க்க ஆரம்பித்தார்கள் படாத மாணவர்கள் என்ற குட்டிச்சாத்தான சிக்கி தவித்தேன் சிக்கி தவித்தேன் ஒரு நாள் ஓவராக கலாய்த்தார்கள் பாதுகாப்பு தேடி ஓடினேன் ஓடினேன் ஸ்டாஃப் ரூமை நோக்கி ஓடினேன் போன பிறகுதான் தெரிந்தது அவர்கள் ஏற்கனவே ஓடிவிட்டார்கள் என்று ஓடினேன் ஓடினேன் எச்சம் ரூமை நோக்கி ஓடினேன் பார்த்த பிறகு தான் தெரிந்தது அவர்கள் ஏற்கனவே மெடிக்கல் லீவில் ஓடிவிட்டார் என்று ஓடினேன் ஓடினேன் ஸ்கூலின் காம்பவுண்ட் வரை ஓடினேன் குட்டி சாத்தான்கள் என்னை கல்லால் அடித்தார்கள் காம்பவுண்ட் சுவரை எகிரி குதித்து ஓடினேன் ஓடினேன் ஓடி வந்து இந்த அரட்டை அரக மேடையில் உங்கள் முன்னால் பரிதாபத்துக்கு உரியவளாய் நிற்கிறேன் சார் பெண்ணு நீங்கள் கண்டது பராசக்தி ஆனால் மாணவர்கள் என்பது பெரும் சக்தி அந்த மாணவ செல்வங்களை குட்டிச்சாத்தான் என்று சொல்லலாமா ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினேன் என்று சுவரேறி குதித்ததாக சொல்லுகிறீர்களே நீங்கள் என்ன பீட்டி உஷாவா க்ளாஸ ஒரு பையன் டீச்சர் டீச்சர் உங்க செல்போன் நம்பரை கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான் உனக்கு எதுக்கடா ஏன் செல்ஃபோன் நம்பர்னு கேட்டேன் உடனே சொன்ன எனக்கு அடிக்கடி படிச்சிட்டு இருக்கும்போது நிறைய டவுட் வருது டீச்சர் உங்கள்ட்ட கிளியர் பண்ணிக்கலாம் தான் அப்படின்னு சொன்னா ஆடா இப்படி ஒரு மாணவன் இருக்கானே நானும் ஆசையோட என் செல் நம்பரை கொடுத்தேன் சார் எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவன் முந்தா நாள் நைட்டு இந்த விவேக் அவங்க வாத்தியார் ஒரு படத்துல கலாயிப்பானே எப்படி நீங்க வேறு தாசா லாடு லபக்கு தாசான்னு அந்த படத்தான் என் முந்தா நாள் தான் பாத்துருக்கான் அடுத்த நாள் காலையில எனக்கு ஆறு மணிக்கு போன் வந்துச்சு நான் யாருன்னு கேட்டேன் போன்ல அவன் நான் தான் டீச்சர் உங்க ஸ்டூடண்ட் கணேஷ் சொன்னான் சொல்றா ராஜா என்னடா காலையில ஆறு மணிக்கு போன் பண்றேன்னு கேட்டேன் இல்ல டீச்சர் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்னு கேட்டான் எனக்கு ஒரே சந்தோஷம் இந்த பையன் படிச்சிருப்பான் போல இருக்குடா அதனால காலையில ஆறு மணிக்கே டவுட் கேட்கறான்னு நினைச்சிட்டு சொல்ற ராஜா உனக்கு நான் எந்த சந்தேகம் வந்தாலும் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் எனக்கு தேங்காததான் டீச்சர் டவுட் நான் நினைச்சேன் சரி ஏதோ ஒரு தாவரவியல் பேரையோ அத பத்தி ஏதோ சம்பந்தமான விஷயத்தை கேட்க போறான்னு ஒரு குண்ட வீட்ல தேங்காய் சுரண்ட தேங்காய் சுரண்டிய பயன்படுத்துவீங்களா இல்ல உங்க பல்லாலியே சுரண்டிங்களான்னு கேட்டாங்க தேங்காய் சட்னி தொட்டுக்கிறதையும் இந்த உச்சி பிள்ளையா இருக்கோ இல்ல தேங்காய் உடக்கிறதையும்

நாளைக்கு விசிட் நாளைக்குசிட்ரா நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு வரவேனா நான் உனக்கு ஒரு இருபது ரூபா தரேன் அப்படின்னு டீச்சர் சொன்னாங்க உடனே அந்த பையன் கேட்டான் டீச்சர் நாளைக்கு நான் வரலன்னா ஒரு நாள் பாடம் கெட்டு போயிருமேன்னு சொன்னான் அதுக்கு டீச்சர் சொன்னாங்க நாளைக்கு நீ வராட்டினா உனக்கு பாடம் தான் கெட்டு போகும் நாளைக்கு நீ வந்தீன்னா எனக்கு வேலையே போயிருமுடா அப்படின்னு சொன்னாங்க உடனே இந்த டீச்சர் தயவு செய்து நாளைக்கு வந்துடாதடா அப்படின்னாங்க அடுத்த நாள் காலையில ஏய் ஓ விசிட் இந்த பையன் தான் முதல் பெஞ்சில ஃபர்ஸ்டா வந்து உட்கார்ந்திருக்கா டீச்சருக்கு வெட்ட வெட்டன்றிருச்சு இல்லே நேத்து உடனே வரவே நான் தானே காசு கொடுத்தேன் அப்புறம் எதுக்குடா இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கேன்னு கேட்டாங்க உடனே இந்த பையன் நீங்க வரவேனான்னு சொல்லிட்டு முப்பது ரூபா காசு கொடுத்தீங்களா எங்க அப்பா நான் வீட்டுல இருந்தா ரொம்ப தொல்லை பண்ணுவேன்னு ஐம்பது ரூபா காசை கொடுத்து ஸ்கூலுக்கு போடான்னு கட்டி விட்டாரு நீங்க <accidents> எக்ஸ்கியூஸ் மீ என்னைய கொஸ்டின் கேட்காம போறீங்க அப்படின்னா உடனே வாடா தம்பி நான் உனக்கு கண்டிப்பா கொஸ்டின் கேட்கிறேன்ட்டு டீச்சர் நீங்களே கேளுங்க நான் ஏய்வோ டீச்சர் அறிவாளி இல்லையா சமத்தா கொஸ்டின் கேட்டாங்க ஏண்டா தம்பி தெரியுங்கிற வார்த்தைக்கு எதிர் சொல் என்னன்னு உடனே அவன் தெரியாது டீச்சர்னா உடனே பரிதாபமா டீச்சரு சரி இதோட போதுன்னு சொல்லிருவான்னு நினச்சிக்கிட்டு பார்த்தாங்க ஏய் ஓவ வெரி குட்ரா வெரி குட்ரா ஹ ஹ அடுத்த கொஷின் டீச்சர் கேட்டாங்க தம்பி அன்னைக்கு பகல்ல கண்ணு தெரியுமான்னு அவன் உடனே தெரியாது டீச்சர்ண்ணா ஏய் வெரி குட் வெரி குட் ஹ அடுத்த கொஷின் என்னார் என் டீச்சருக்கு வயித்த காலக்க ஆரம்பிச்சிருச்சு தம்பி அம்மாவாசா அன்னைக்கு நைட்ல நிலவு தெரியுமான்னு இவன் தெரியாத டீச்சர் சூப்பரப்பு சூப்பரப்பு ஏய்வோ பாராட்டிட்டு நல்லா பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அறிவா வளர்த்து வச்சிருக்கீங்கமானு பாராட்டிட்டு போயிட்டாரு இப்படி எல்லாம் எங்களை படாத பாடுபடுத்தி எந்த நேரத்துல கால வாரி விடுவானே தெரியாது சார் அதனால தான் நாங்க பரிதாபத்துக்குரியவங்கன்னு சொல்றேன் முந்தான முடிச்சு அது அதுபோல டீச்சர் கைய புடிச்சு

கொண்டு வந்து நீட்னா நீ ஏ படிடான்னு சொன்னேன் டீச்சர் இத நான் படிச்சா நல்லா இருக்காது நீங்களே படிங்கண்ணா அதுல நான் ஒரு மெண்டல் எழுதி இருந்தா என்னடா நீ கேட்ட இதுக்கு பேரு தான் போட்டு வாங்குறது அப்படினா இப்படி எங்கள மெண்டல் நீ கிண்டல் செஞ்சு கீழ் பாக்கத்துக்கு அனுப்புற பயல்களை வாழ்க்கையில உயர்த்தணும்னு நினைக்கிற நாங்க எவ்வளவு படாத பாடுபடணும் அதனால தான் நான் பரிதாபத்துக்குரியவங்கன்னு சொல்றேன்